தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இந்நாளிலே உமது தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்திருக்கிறீர். அன்னையுடைய பெருவிழாவிலே பெருமகிழ்ச்சியோடு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திரு பயணிகள் என்பதை இந்த திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, பட்டாசு நாங்கள் மன்னிப்பது அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாக. புனித ஆரோக்கிய அன்னையே, புனித ஆரோக்கிய அன்னையே, புனித ஆரோக்கிய அன்னையே.
சப்பரம் எழுதுபவர் ஆலயத்தில் வந்து எழுதுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாசில்லா கன்னியே மாதாவே உம்மை நேசமில்லாதவர் ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மை நேசமில்லாத ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. யூதாகை தாயாசை உற்பவமற்றாய் ஆதியில்லாதுணை மாகேணி பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தாயே நீயானதான் நான் பறிப்பதே, நேசம் வைத்தாழ்வது என் கடனாமே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மையே நேசமில்லாதவர் நேசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இன்று ஆரோக்கிய அன்னைக்கு தேரூபகம் செய்த புயல் கரடு சின்னமுத்து மகன் சத்யநாதன் தங்கமணி ரட்சகமும் குடும்ப சமாதானத்திற்காகவும் ரமேஷ் சாந்தி சந்தோஷ் கிஷோர் ரமேஷ் வீடு விட்டு சென்று விரைவேறி தமிழரசன் சந்துரு குடும்ப நலனுக்காகவும் கோனேரிப்பட்டி கிறிஸ்துராஜ் சகாயமேரி ஜெகதீஷ் வின்சென்ட் ராஜ் சித்ரா குடும்ப நலன் மற்றும் மகன் நன்றாக படிக்கவும் நன்றாக நடக்கவும் கோனேரிப்பட்டி சதீஷ் இளன் மேரி லலிதா குடும்ப நலனுக்காகவும் புதூர் மண்கரடு மாணிக்கம் ராணி ஜெய்சுந்தர் அன்புக்கரசி தியாகராஜன் செல்வமணி ராஜ்குமார் யூஜின் ரியா பபிக்ஷா கெவின் குடும்ப நலனுக்காகவும் உடல் நலனுக்காகவும் கோனேரிப்பட்டி இருதயசாமி சுமதி சம்பத் ராஜம் உடல்நலம் மற்றும் குடும்ப கருத்துக்களுக்காகவும் ரஞ்சித் ஃபாதர் கிடைக்கும் மற்றும் குடும்ப நலனுக்காகவும் கோனேரிப்பட்டி ராணி ரீட்டா சித்ரா ஆரோக்கியதாஸ் நிவாஸ் ஆகாஷ் அபினேஷ் உடல் சுகத்திற்காகவும் குடும்ப கருத்துக்களுக்காகவும் கோனேரிப்பட்டி சுதா ரோஸ் பெஸ்கி பெனடிக்ட் ஜோசப் சுனில் சர்மிளா வர்ஷி கட்டி முடிக்கவும் அந்தியூர் ரஞ்சித் லீமா கெரோலின் ஹர்ஷினா ஸ்கூல் நல்லபடியாக கிடைத்ததற்காகவும் கோனேரிப்பட்டி குமரன் அமுதா தீபக் திலீப் கிஷோர் ஜான்ஸ்ராணி குணசீலி குடும்பங்களுக்காகவும் காக்கம்பேரி பாபு சர்மிளா பிரியதர்ஷினி அபி ஆரூன் Aravind Cyril father Ranjith father Lincy திருத்தந்தை சௌதிராஜ் வசந்தி சௌந்தரஸ்ரீ என்ற பேரக்குடியா நன்றாக படிக்கவும் மற்றும் உடல்நலத்திற்காகவும் சுந்தரபுரி பகவான் சேவியர் ஜெனோ மயிலா முக்கிய மகன் குடும்ப நலனுக்காக உடல்நலனுக்காகவும் பிள்ளைகள் படிப்புக்காகவும் நாமக்கல் பிசியோதெரபிஸ்ட் மார்க்கஸ் சென்னை குடும்ப நலனுக்காக உடல்நலனுக்காகவும் koneripatti Alphonse Rani Kavitha Xavier Prince Priya குடும்ப நலனுக்காக உடல்நலனுக்காகவும்.
வாழ்க ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
எடுத்துட்டு எனக்கு அனுப்பி விடு. எடுத்துட்டு அனுப்பி விட்டா? ஆ வீடியோ. சரியா? என் நம்பர் இருக்கா? ஏன் இல்லை? ஏன் இல்லையா? எடுத்து அனுப்பி விட்டு.
இயேசுவும் ஆசி பெற்றவரே.
Zero four zero four double six double six. Okay.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை பார்த்து மன்றாடும். ஆமென். மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள்
ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
உம் அற்புதங்களும் புதுமைகளும் அன்னை வேளாங்கண்ணி தாயே, உம் பெயர் சொல்லி அழைக்கிறோம், உம் புதுமைகள் பாடி.
அனைவரும் அதில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னையின் திருக்கொடியானது இப்பொழுது இறக்கப்பட இருக்கிறது. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க, மரியே வாழ்க. வாழ்க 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 மரியே. பொருட்கள் அண்ணா அ- அம்மா மீது உடுத்திய புடவைகள், அருமையான புடவைகள் இருக்கின்றது. வந்து ஏலம் எடுத்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் பிடித்தமான புடவைகள், உங்களுக்கு அருமையான புடவைகள், அம்மா மீது அம்மா உடுத்திய அன்பார்ந்த இறை மக்களே, பாருங்க, அம்மா மீது கடந்த வாரம் ஐநூறு ரூபா விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுக்கலாம். பாருங்க, அருமையான புடவை, மங்களகரமான புடவை. ஏழாயிரம்.
ஓடி நீ போயிடு.
கோயில் மதிப்பு பத்தாயிரம். முப்பத்தஞ்சு கிலோ வரும். பதினஞ்சாயிரம், பதினஞ்சாயிரம். கேட்கறவங்க கேட்கலாம். முப்பத்தஞ்சு கிலோ ஆடு வாங்கிக்க, உனக்காக காத்திருக்கு. பதினஞ்சாயிரம் மதிப்பு பாரு, அருமையான நாட்டு சேவல். ஐநூறு, ஆறுநூறு, ரெண்டு பேரு ரெண்டு, அறுநூத்தி ஐம்பது, ரெண்டரை கிலோ, ரெண்டரை கிலோ, அறுநூத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி நூறு சூசை, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு கணேசன், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, முந்நூறு சூசை, ஆயிரத்தி ஐநூறா, ஆ ஆயிரத்தி ஐநூறு சூசை, ஆயிரத்தி எழுநூறா, ஐநூறா, ஆயிரம் கணேசனா என்ன ரெண்டாயிரமா? ஏ ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு சூசை, ரெண்டாயிரத்தி இருநூறு ஒரு தரம், ரெண்டாயிரத்தி ரெண்டு தரம், ரெண்டாயிரத்தி இருநூறு மூணு தரம் சூசை இருநூறு. கண்டுபிடி கண்டுபிடி, ஏ அருமையான கண்டுபிடி, வளர்ப்பு கொண்டை குட்டி, காளையா முரட்டுக்காளை, அருமையான முரட்டுக்காளை, புலிகாளை, ஜல்லிக்காளை.
கோயில் மதிப்பு ஐயாயிரம்.
வர்றவங்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடு. இந்த சைடுல வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்காது.